Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு கட்டுரை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பு சட்டகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணலைன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா ஒன்றும் இல்லை, எல்லா டாபிக்ஸுமே நம்ம இந்த கட்டுரையில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொடுக்க போகிறோமோ அந்த டாபிக்ஸ், அதாவது ஹெட்டிங்ஸ் எல்லாமே நம்ம ஃபர்ஸ்டே ரைட் பண்ணிடுவோம். அதை தான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். இந்த குறிப்பு சட்டகத்துக்கு நீங்கள் காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, இந்த கட்டுரை எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஸ்பெஷல் மார்க்ஸ் இந்த குறிப்பு சட்டகத்துக்கு இருக்குது. அதனால மிஸ் பண்ணாமல் ரைட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு கட்டுரை குறிப்பு சட்டகம். முன்னுரை, குழந்தை தொழிலாளர் அறிமுகம், குழந்தை தொழிலாளர் உருவாக காரணங்கள், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல், இந்திய குழந்தை தொழிலாளர் சட்டங்கள். முடிவுரை. முன்னுரை. குழந்தை பாதுகாப்பு என்பது தற்போது பரவலான பேசு பொருளாக மாறி வருகின்றது. குழந்தைகளிற்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகள் மற்றும் அவர்களுக்குரிய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படல் போன்றன அதிகரித்துச் செல்லும் போக்கு காணப்படுகின்றது. குழந்தை தொழிலாளர்களை உருவாக்குவதும் வேலைக்கு அமர்த்துவதும் தடுக்கப்பட வேண்டிய பாரிய குற்றமாகும். இக்கட்டுரையில் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பற்றி காணலாம். குழந்தை தொழிலாளர் அறிமுகம். குழந்தைகள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். அவர்கள் எதிர்காலத்தில் சிறந்து விளங்குவதற்கான ஆற்றலை சிறு வயது முதலே உருவாக்க வேண்டும். பொதுவாக குழந்தைகள் எனப்படுகின்றவர்கள் ஒரு வயது தொடக்கம் 14 வயதிற்குட்பட்ட பிரிவினரே.
இந்த வரைமுறையானது நாடுகளிற்கு நாடு வேறுபடுகின்றது. குழந்தைகள் என அடையாளப்படுத்தப்படுகின்றவர்களை சட்டவிரோதமாக வேலைக்கு வைத்திருத்தல் சட்ட ரீதியாக தண்டனைக்குரிய குற்றமாகும். குழந்தை தொழிலாளர் உருவாக காரணங்கள். குழந்தை தொழிலாளர்கள் உருவாகுவதற்கு பல்வேறு காரணங்கள் காணப்படுகின்றன. பெற்றோர்களின் அறியாமை, வறுமை, கலாச்சார காரணிகள், பாலின வேறுபாடு, போதிய அளவு கல்வியின்மை, முதலாளிகளின் மனித நேயமின்மை மற்றும் குழந்தை தொழிலாளர்கள் பற்றி போதிய அறிவின்மை ஆகியவற்றை குறிப்பிடலாம். பொதுவாக பெரும்பாலான குழந்தை தொழிலாளர்கள் உருவாக காரணம் சமூகத்தில் காணப்படும் பொருளாதார பின்னடைவே. வீடுகளில் நிலவும் வறுமை காரணமாக குழந்தைகள் கல்வி கற்பதனை விடுத்து தம்முடைய பசியை போக்குவதற்காக வேலைக்கு செல்கின்றனர். குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல். குழந்தை தொழிலாளர்கள் உருவாகுவது ஒரு நாட்டின் எதிர்காலத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைகின்றது. இன்றைய குழந்தைகளே நாளைய தலைவர்களாக கருதப்படுகின்றனர். குழந்தைகளின் கல்வி மற்றும் பிற உரிமைகள் மறுக்கப்படும் போது ஒரு நாடு அதன் அறிவார்ந்த சமூகத்தை இழக்கின்றது. எனவே குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்பது மிகவும் அவசியமாகின்றது. குழந்தைகளை வேலைக்கு அனுப்பும் பெற்றோர்கள் மற்றும் அவர்களை வேலைக்கு அமர்த்தும் முதலாளிகள் மீது கடுமையான சட்டத்திட்டங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. மேலும் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்பதற்காக பல்வேறு இயக்கங்கள் காணப்படுகின்றன.
அவ்வியக்கங்களினூடாக குழந்தைகள் வேலைக்கு அமர்த்தப்படும் இடங்கள் கண்டறியப்பட்டு அங்குள்ள குழந்தைகள் மீட்கப்படுகின்றார்கள். சமூகத்தில் குழந்தை தொழிலாளர்கள் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அம்முறையை ஒழிப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகின்றது. இந்திய குழந்தை தொழிலாளர்கள் சட்டங்கள். குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்பதற்காக பல்வேறு சட்ட திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. 1952ஆம் ஆண்டு தொழிற்சாலைகள் சட்டமானது 14 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை வேலைக்குட்படுத்துவதை தடை செய்கின்றது. 2000 குழந்தைகள் இளம் நீதி பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டமானது அடிமைகளாக குழந்தைகளை அபாயகரமாக வேலை செய்விப்பதை தடை செய்கின்றது. 2000 ஆண்டு குழந்தைகள் இளம் நீதி பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டமானது அடிமைகளாக குழந்தைகளை அபாயகரமாக வேலை செய்விப்பதை தடை செய்கிறது. இந்த இடத்துல ஆண்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிவுரை. ஒவ்வொரு வருடமும் ஜூன் 12ஆம் தேதி தேசிய குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த நாட்டில் எனது குழந்தை தொழிலாளர் முறைமை ஒழிக்கப்படுகின்றதோ அன்றைய நாள் மிகவும் கொண்டாடப்படுகின்ற பொன்னாளாகும். ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த உலகில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்கித் தர வேண்டியது நம் ஒவ்வொருவரினதும் கடமையாகும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது லெட்டர் ரைட்டிங், எஸ்ஏ ரைட்டிங் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel. அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.